Hi friends, welcome to Fourstar studios. வாங்க இன்னைக்கு கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா பஞ்சு போல் சாஃப்டான அப்பம் ரெசிபி செய்கிற மெத்தட் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. இதே மாதிரி அளவுகளில் எல்லா பொருளும் சேர்த்து இதே மாதிரி பஞ்சு மாதிரியான அப்பம் இந்த தடவை கார்த்திகை தீபத்துக்கு நீங்களும் ரெடி பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அப்பத்தோடைய அந்த ஓரங்கள் எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். நடுவில் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். சூப்பரான இந்த அப்பம் ரெசிபி செய்கிறது ரொம்பவே சுலபங்க. நான் உங்களுக்கு நம்மளுடைய இந்த அப்பத்தில் ஒரு ஒன்று எடுத்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஓரங்கள் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிடும்போது. நடுவில் பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு போல் இருக்கும். டேஸ்டியான இந்த கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் ரெசிபி எப்படி செய்யலான்னு வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ இந்த அப்பம் ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான பொருள்கள்லாம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு தேவையான அரிசி பருப்பு எல்லாமே ஏற்கனவே எடுத்து ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இதில் என்னென்ன சேர்த்து ஊற வச்சுருக்கேங்கிறத நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட்டோடு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பச்சரிசி எடுத்துக்கலாம். நம்ம பொன்னி பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற பச்சரிசி, அதாவது பொங்கலுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, வெண்பொங்கலுக்கு, அந்த மாதிரி பச்சரிசி எடுத்துக்கோங்க. இந்த பச்சரிசி நான் இன்றைக்கி நல்லா ஒரு பெரிய கிளாஸில் இந்த மாதிரி ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா கோபுரமாக அளந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவு உள்ள ஒரு டம்ளர். நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற டம்ளரை விட இது கொஞ்சம் பெருசு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் டம்ளர். இந்த பெரிய சைஸ் டம்ளர் வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு அரிசி பிடிக்கும். இதில் தான் நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்து இந்த பாத்திரத்தில் இப்போ நம்ம சேர்த்து ஊற வச்சுருக்கோம். இந்த அரிசி கூட கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு டேபிள் ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம பருப்பில் கடலைப்பருப்பு வந்து இது வந்து டேபிள் ஸ்பூன், டீஸ்பூன் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். பாருங்கள், இது டீஸ்பூன், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? இந்த டீஸ்பூனில் நான் சொல்லலை, இப்போ கடலைப்பருப்புக்கு அளவு வந்து டேபிள் ஸ்பூனில் சொல்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா கோபுரமாக இந்த மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து நம்ம ஏற்கனவே எடுத்திருந்த பச்சரிசியோடு சேர்த்து இப்போ நான் ஊற வச்சுருக்கேன். இதுக்கப்புறமா உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பு டீஸ்பூனில் எடுத்துக்கோங்க, டேபிள் ஸ்பூன் வேண்டாம். உளுந்தம்பருப்புக்கு டீஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு மட்டும் டேபிள் ஸ்பூனில் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டீஸ்பூனில் இந்த மாதிரி ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, வெள்ளை உளுந்து இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து இதோட சேர்த்துருக்கேன்.
அப்புறமா வெந்தயம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக, ரொம்ப கம்மியாக எடுத்துக்கோங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வெந்தயம் இருந்தால் கூட போதும். இந்த மாதிரி கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயமும் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி குறைஞ்சது கட்டாயமாக ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். வெல்லம் பாருங்கள், பொடி பண்ண வெல்லம். நம்ம அரிசி எடுத்த அதே டம்ளரில் அரிசி வந்து நல்லா கோபுரமாக அளந்து எடுத்தோம். ஆனால் வெல்லம் வந்து கொஞ்சம் மட்டமாக அளந்து எடுத்துக்கோங்க. தலை தட்டி ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ வெ இந்த வெல்லத்தை முதல்ல நம்ம கரைச்சிக்கலாம். அந்த வெல்லத்தை பாத்திரத்தில் சேர்த்துட்டு ரொம்ப கம்மியாக கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை நம்ம இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சிக்க போகிறோம். சூடு பண்ணி கரைச்சிக்கோங்க. வெல்லம் வந்து கரைஞ்சா மட்டும் போதும், நமக்கு பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. ஆனால் ரொம்ப கம்மியாக தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை வந்து நல்லா சூடு பண்ணி கரைச்சிக்கோங்க. வெல்லம் வந்து தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நம்மளுடைய அப்பத்துக்கான மாவும் தண்ணி ஆகிடும். அதனால் ரொம்ப ரொம்ப கம்மியான தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா திக்காக கரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு கரைஞ்சா மட்டும் போதும், பாகு பதம்லாம் எதுவும் நீங்கள் பார்க்க தேவையில்லை. இப்போ இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேற ஒரு கிண்ணத்தில் நல்லா தூசு மண்ணெலாம் போக வடிகட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறணும். ஆறின பிறகு நம்ம இந்த அரிசி பருப்பு அரைக்கிறதுக்கு இந்த வெள்ளை தண்ணியை தான் யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். நம்ம அந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாமே நல்லா வந்து ஊறி இருக்குது. நம்ம வெந்தயம் சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, பாருங்கள் அதுவும் நல்லா ஊறி இருக்கும். ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அரிசி வந்து நல்லா அரைப்படும். இப்போ நான் இதை வந்து ரெண்டு பேட்சாக மாற்றி அரைச்சிக்கிறேன், சேர்த்து அரைச்சிக்கிறேன். மிக்சி ஜாரில் பாதி அளவுக்கு இந்த அரிசி பருப்பை சேர்த்துட்டு இது கூட வந்து தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். அப்போ டேஸ்ட் நமக்கு அப்பம் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாதி அளவு அரிசி பருப்பை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ அரைக்க போகிற இந்த அரிசி பருப்போட ஒரு ரெண்டுலேருந்து மூணு பல் மூணு சில்லு அளவுக்கு தேங்காயை பல்லு பல்லாக கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கோங்க. நாலு ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம நல்லா ஒரு தடவை மிக்சியில் ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்க்கறதுக்கு பதிலாக நம்ம வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சிக்கணும். வெல்லம் பாகு சேர்த்து அரைக்கும் போதே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவு வந்து நல்லா இலக்கம் கொடுத்துக்கிட்டே வரும். தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெள்ளைப்பாகை சேர்த்து சேர்த்து நல்லா நைஸாக கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் இதை வந்து அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியே சேர்க்காம நம்ம வெல்லம் சேர்த்து அரைக்கும் போதே நமக்கு நல்லா தண்ணியாக வந்துருச்சு. பாருங்கள், நல்லா கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அப்பம் வந்து நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு எழும்பி வரும். நம்ம இதில் வந்து சோடா உப்புலாம் எதுவும் சேர்க்கல. இப்போ மிச்சம் இருக்கிற இந்த அரிசி பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த வெள்ளை வெள்ளைப்பாகு கொஞ்சம் மிச்சம் இருக்குல்ல, அதை சேர்த்து இதே மாதிரி அரைச்சிட்டு அதையும் இந்த பவுலில் இப்போ நான் சேர்த்துருக்கேன்.
இப்போ பாருங்கள், நம்மளுடைய மாவு கொஞ்சம் நல்லா திக்காக தான் இருக்குது. அதனால் நம்ம மாவு அரைச்ச அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி கலந்து அதை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய மாவு வந்து தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்க தேவையில்லை. அதனால் ரொம்ப தண்ணி ஆகிடாமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் போதும். இதுக்கு மேலே அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா தோசை மாவு பதத்துக்கு இந்த மாதிரி இருக்கணும். இதில் வந்து டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா அந்த இனிப்பு சுவையை வந்து நமக்கு ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும் உப்பு சேர்க்கும் போது. இதுக்கப்புறமா நல்லா எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா இந்த அளவுக்கு காஞ்ச பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மாவுலேருந்து ஒவ்வொரு அப்பமாக எடுத்து நம்ம எண்ணெயில் ஊற்றிக்கலாம். இப்போ அதுவே ஆட்டோமேட்டிக்காக மேலே எழும்பி வரும். அது வரைக்கும் அதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அந்த மாதிரி மேலே நல்லா புஷ்ஷுன்னு பூரி மாதிரி அதுவே உப்பி வரும் பாருங்கள். இந்த மாதிரி வந்த பிறகு நீங்கள் வந்து திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாவு வந்து நீங்கள் அரைச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஊற்றணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. அரைச்ச உடனே ஊற்றிடலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் கூட வச்சுருந்து தேவைப்படும் போது ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து அரைச்சி முடித்த உடனே நம்ம இந்த அப்பம் வந்து ரெடி பண்ணலாம். அது வந்து ரொம்ப டைம்லாம் எடுக்காது. பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுட்டு நல்லா அந்த ஓரங்கள்லாம் நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். அடுப்பை வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். ஆனால் மிதமான சூட்டில் வச்சு நம்ம ஒவ்வொரு அப்பங்களாக ஊற்றி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ஓரங்கள் நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா நடுவில் சாஃப்டாக வெந்து வரும். பாருங்கள், இதே மாதிரி ஒவ்வொரு கரண்டியாக எல்லா மாவையுமே அப்பமாக ஊற்றி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மேலே இந்த மாதிரி எண்ணெயை கொஞ்சம் இப்படி எடுத்து எடுத்து அது மேலே ஊற்றுனீங்கனாக்க நல்லா புசு புசுன்னு நல்லா இந்த மாதிரி பூரி மாதிரி வரும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டிங்கன்னா மிதமான சூட்டில் வச்சு திருப்பி விடும்போது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். வந்த பிறகு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்பம் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். இந்த அப்பம் ரெசிபி நான் சொல்லியிருக்கிற இதே அளவுகளோட இந்த தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கார்த்திகை தீபத்துக்கு வீட்டில் எல்லோருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் Fourstar studios-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.